என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் இன்னும் ஒரு சில மாதங்களில் முடிவடைய உள்ள நிலையில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுவது தள்ளிப்போகும் என மதுரவாயல் எம்எல்ஏ தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் அயப்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி தலைமையில் மக்கள் தேவைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது பேசிய மதுரவாயல் எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி, இன்னும் ஒரு சில மாதங்களில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. ஆனால் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுவது தள்ளி போகும் என்றும் இதனால் யாரும் வருத்தமடைய வேண்டாம், பதவி இருந்தாலும் இல்லையென்றாலும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மக்களுக்கு பணியாற்றி வருவார்கள் என்று தெரிவித்தார். மேலும் மதுரவாயல் தொகுதியில் உள்ள வானகரம், அடையாளம்பட்டு, அயப்பாக்கம் போன்ற ஊராட்சிகள் ஆவடி மாநகராட்சியுடன் இணைக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அயப்பாக்கம் ஊராட்சியை பொறுத்தவரை தனி நகராட்சியாக தரம் உயர்த்த கோரிக்கை வைத்துள்ளோம். அதன் மீது அதன் அதிகாரிகள் பரிசீலனை செய்வார்கள் என அவர் தெரிவித்தார். மேலும் கிராம சபை கூட்டத்தில் அயப்பாக்கம் ஊராட்சி தனி நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பார்க்கிற போது இன்னைக்கு அங்கன்வாடி மையம் ரெடியாக இன்னைக்கு திறக்கிற நிலையை இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் திறந்து வைக்கிற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். அப்படி இரவு பகல் பாராமல் எப்படி ஒரு சிந்தனை மக்களுக்காக இருக்க வேண்டும், மக்கள் பிரதிநிதிக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய அன்பு தம்பி துரை வீரமணி என்பதை நாம் யாரும் மாற்ற இதெல்லாம் பேசியே ஆகும். இன்னைக்கு பலதரப்பட்ட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், பொதுநல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் அந்த இடத்துல குடியிருக்கும். ஒரு நாட்டுடைய முதலமைச்சரை பற்றியோ அமைச்சர் பெருமக்களை பற்றியோ இருக்கிற நிலையை பதிவு செய்ய வேண்டியது எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகளுடைய கடமை என்பதை நான் உயிராக கருதுகிறேன். அந்த அளவிலே முதலமைச்சர் அவருடைய இன்றைக்கு நிலைப்பாடு சிறப்பான ஒரு இடத்துல இன்றைக்கு தமிழக முன்னேற்ற பாதையில சென்று கொண்டிருக்கிறது. எத்தனை நெருடல்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு பின்னோக்கி விடாமல் இன்றைக்கு அரசு எப்படி இருக்கிறதோ அதுபோல்தான் பின்னாலே இருப்பவர்கள், அது அமைச்சராக இருந்தாலும் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும், கடைசியாக இருக்கிற நம்முடைய வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், இப்படி எல்லோருமே மக்கள் பணியே மகேசன் பணி என்று மனதிலே நினைத்து பணியாற்றினால்தான் இது போன்ற வளர்ச்சியை எட்ட முடியும் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். ஆகவே இது கடைசி கிராம சபை கூட்டம் என்பதால் இன்றைக்கு நான் கோடான கோடி நன்றிகளை வாழ்த்துக்களை இந்த ஊராட்சி நிர்வாகத்துக்கு நம்முடைய எல்லோருடைய சார்பிலும், அதை விட மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி மக்களுடைய சார்பில் இந்த நிர்வாகத்துக்கு நான் தெரிவித்துக் கொள்ள நான் என்னுடைய கடமையாக கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நிர்வாகம், அப்படி ஒரு சிறந்த எழுச்சி, அப்படிப்பட்ட சிறந்த மக்கள் பணி, பல நிலைகளில் இவர்களுக்கு பல பரிசுகளை வழங்கலாம். இன்றைக்கு மகளிர் குழுக்களை எல்லாம் இன்றைக்கு சிறப்பான இடத்திலே வழிநடத்தி வருகிறார்கள். மகளிர் குழுவை நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. பதவியை முடிச்ச உடனே அடுத்து என்ன ஆக போகுது பார்க்கிற போது தேர்தல் தள்ளி போவோம், வேற ஒண்ணும் இல்லை. அதிகாரிகள் துணையோடு இருக்காங்க. அதிகாரி போனாலும் கவலைப்படுவார்கள். வீரமணி பதவி போச்சு வீட்டில் போய் படுத்துக்க மாட்டாங்க. ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் பதவி போச்சு யாரும் வீட்டில் போய் படுத்து தூங்கிட மாட்டாங்க. நம்ம பதவி முடிச்சு போச்சு, இனிமேல் நம்ம யாருக்கும் வேலை செய்ய மாட்டோம். திமுக கழகத்தை பொறுத்தவரையில ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்றைக்கு மக்கள் பணி செய்கிற ஒரு இயக்கம். ஆட்சியில் இருக்கிற போது மக்கள் பணிகளை சிறந்த திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பது கழகத்துடைய கடமை.
ஆட்சியில் இல்லாத போது எதிர்கட்சி வரிசையில இருந்து கொண்டு இன்றைக்கு மக்களுக்கு என்னென்ன காரியங்களை செய்ய முடியுமோ அத்தனை காரியங்களையும் செய்ய முடியும் என்பதற்கு நாங்கள் பல நிலைகளை எடுத்து காட்டியிருக்கிறோம். திமுக கழகத்தின் வயது இன்றைக்கு 75 ஆண்டுகள் பல விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற போது, ஆட்சியில் இல்லாத போது சமீபத்தில் கொரோனாவை நாம் சந்தித்தோம். 2001 கொரோனா, 2019 கொரோனா. முதல் அலை வருகிற போது ஆட்சியிலே அஇஅதிமுக அரசு இருந்தது. இரண்டாவது அலை வருகிற போது திமுக அரசு வந்தது. அதிமுக ஆட்சியில் இருக்கிற போது முதல் அலை வருகிற போது நம்முடைய தலைவர், கழக தலைவர், நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு ஆணையை வெளியிட்டார்கள். ஒரு கைபேசி எண்ணை கொடுத்துவிட்டு, அறிவாலயத்தில் நம்பரை கொடுத்துவிட்டு, அதை பல பேரை அதை அமர வைத்து, நாட்டில் எங்கே பிரச்சனை இருந்தாலும் வீட்டிலே உங்களுக்கு என்ன உதவி தேவை, அங்கெல்லாம் சீட்டு போட்டு அடிச்சாச்சு, லாக்டவுன் போட்டாச்சு, வீட்டை விட்டு வெளியேற முடியாது, மாசக்கணக்கில் வீட்டில் நம்ம எல்லாம் கரண்ட் இல்லாம மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல இருந்தோம், ஆயில் கூட கிடையாது, ஆட்சியில் இல்லை. அப்பொழுதெல்லாம் அங்கே போகிற தொலைபேசி எண்களை எல்லாம் எங்களுக்கு அனுப்புவார்கள். ஒன்றிய கழக செயலாளர் வீரமணிக்கு அனுப்புவார்கள். நான் பகுதி கழக செயலாளராக அங்கே இருக்கிற மதுரை தெற்கு பகுதி எனக்கு அனுப்புவார்கள். அது எந்த விலாசமோ அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் அடுத்த அரை மணி ஒரு மணி நேரத்தில் மருத்துவ உதவியோ, மருத்துவமனையில சேர்க்க வேண்டுமா, காய்கறி பொருட்கள் இல்லையா, அவருக்கு வீட்டுக்கு தேவையான என்னென்ன தேவைகள் இருக்கிறது, அதையெல்லாம் அவரிடத்திலே பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இப்படிப்பட்ட சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு இயக்கம், மக்கள் பணியாற்றுகிற இயக்கம் திமுக என்பதை நான் மார்த்தட்டி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கான வயது இன்றைக்கு 75 ஆண்டுகள் நிறைவு பெற்று பவள விழா ஆண்டை நாங்கள் சமீபத்தில் 2 முறை கொண்டாடி இருக்கிறோம் முதலமைச்சர் அவர்கள். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்த 2 மாதத்திலே நிர்வாகம் முடிந்தாலும் கூட இன்னும் நிறைய பணிகளை அடுத்த தேர்தல் வருகிற வரையிலே ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பில் இருந்தால் இருக்கிற போது என்னென்ன பணிகளை வீரமணியும் அவரோடு இருக்கிற நிர்வாகிகளும் செய்தார்களோ அதை தொடர்ந்து அவர்கள் செய்வார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் உரிமையோடு சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே அதை பற்றி நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. குறைகள் இல்லாமல் இருக்கா? நிச்சயமா குறைகள். அதுதான் முதலே சொன்னேன், ஒரு நகராட்சியாக மாற வேண்டிய ஒரு ஊராட்சியாக இருந்து கொண்டிருக்காரு. நகராட்சியாக மாறிவிட்டா மட்டும் என்ன வந்துடும்? பாதாள சாக்கடை வந்துடும், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வந்துடும், கால்வாய்கள், மழைநீர் கால்வாய்கள் கட்டப்படும். பாதாள சாக்கடை வந்துச்சுன்னு சொன்னா இந்த கழிவுநீர் தாக்கமே இங்க இருக்காது. கடந்த காலத்துல எங்க ஆட்சியில தானே கழிவுநீருக்கெல்லாம் தேங்கி மழை காலத்துல முத்துசாமி நீங்களாம் வந்து பார்த்துட்டு போனீங்க, ஹவுசிங் போர்ட்ல எல்லாம் கேட்கலாம். நாங்கள் பார்த்தோம். பார்த்து விட்டு ஏதோ வீட்டில் போய் படுத்து உறங்கவில்லை. அமைச்சர் பெருமக்களிடத்திலே சொல்லி அதற்கான நிலைகளில் என்னென்ன பணி செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து முடித்து கடந்த காலங்களிலே யாரும் செய்யாத சாதனையை ஒரு 5 கோடி ரூபாய் செலவு செய்து இன்றைக்கு ஹவுசிங் போர்டில் இருக்கிற அந்த பிரச்சனையை நாங்கள் செய்வோம், நாங்கள் செஞ்சிருக்கோம்னு சொல்றோம். இது போன்ற நிலையில என்றைக்குமே நாங்கள் மாறுபடாமல் இருப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு இன்னும் 1.5 வருஷம் பதவிக்காலம் இருக்கு. அதுவரையில நாங்கள் எல்லா காரியமும் செய்வோம். மீண்டும் அடுத்த ஆட்சியும் திமுக ஆட்சி தான் வரும் என்பதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
அந்த அளவுக்கு மக்களிடத்தில் உண்மையை வைத்திருக்கிறோம், உரிமையை வைத்திருக்கிறோம், எங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கிறோம், சாதனைகளை படைத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையை தான் அடுத்து திமுக வரும் என்று நான் நம்புகிறோம். இன்றைக்கு இது என்ன அடுத்தது என்ன மாறும்? நகராட்சியா மாறுமா, மாநகராட்சியா மாறுமா? இது சமீபத்தில் பேப்பர்லாம் செய்தி வந்துச்சு, ஆவடியா மாநகராட்சி இணைக்க போறாங்கன்னு. அது எங்க வச்சாலும் அது மாநகராட்சின்னு சொல்றோம். என்னை பொறுத்தவரையில மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி என்பது ஒரு தனித்துவமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சென்னையில இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழகத்திலேயே ஒரு இரண்டாவது இடத்துல பெரிய மக்கள் தொகை கொண்ட வாக்காளர்கள் கொண்ட ஒரு தொகுதி, 4.5 லட்சம் வாக்காளர்கள் கொண்ட ஒரு தொகுதி இன்றைக்கு இரண்டாவது இடத்துல இருக்கு. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கிற எந்த ஒரு ஊராட்சியும் நகராட்சியும் எதுவுமே வெளியில போகக்கூடாது நாங்கள் விரும்புகிறோம். அந்த அளவுக்கு நானும் முதலாவது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களோ எல்லோருமே அதுக்கான முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த காலத்திலே ஊராட்சி தீர்மானம் ஏற்றப்பட்டு அதையெல்லாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். துறை சார்ந்த அமைச்சர் பக்கத்தில் கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இதெல்லாம் வந்திருக்கிற நீங்க கேட்கலாம். அது முதல் முதலாக அதிகாரிகள் மட்டத்தில், ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மட்டத்தில் எடுத்த முடிவின்படி அவர்கள் அந்த பிளான்ல பிரிச்சாங்க. அதுதான் இப்போ வெளியே வந்தது. இந்த இறுதி முடிவு எடுக்கல, ஜீவோ வரல. அதற்குள்ளாக இன்றைக்கு சிறப்பு தீர்மானம் நம்முடைய கிராம சபை கூட்டத்தில், அயப்பாக்கம் ஊராட்சியுடைய கடைசி கூட்டத்தில் இன்றைக்கு அந்த தீர்மானம் ஏற்றப்பட்டு இரண்டொரு நாளிலே சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அதிகாரிகளுக்கு அது வழங்க இருக்கிறது என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்களை பொறுத்தவரையில இது ஒரு நகராட்சியாக மாற்ற வேண்டும் என்று முழு முதலாக இதுக்கான பணிகளை நான் தொடர்ந்து ஆற்றி வருகிறேன். ஆகவே நிச்சயமாக மாறும் என்று நான் நம்புகிறேன். அதே போன்று வானகரம், அதே போன்ற இந்த அடையாளப்பட்ட ஊராட்சிகள் அது சென்னை மாநகராட்சி ஒட்டி இருக்கிறது. அது ரெண்டையும் வந்து சென்னை மாநகராட்சி இணைக்க வேண்டும் என்று அந்த தீர்மானமும் இன்றைக்கு கிராம சபையில் இதுக்கு அடுத்த கூட்டத்தில் அங்கதான் போய் கலந்து போனேன். ஆகவே அது போன்ற நிலைகளை எல்லா வேலைகளையும் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அயப்பாக்கம் ஊராட்சி பொதுமக்களை பொறுத்தவரையில் என்றைக்குமே நாங்கள் உங்களை மறக்க மாட்டோம். நீங்கள் எங்களுக்கு என்றைக்கும் துணை நின்று கொண்டிருக்கிற பொதுமக்கள். ஆகவே உங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் துணையாக இருப்போம். நீங்கள் சொல்லுகிற பணிகளை தொடர்ந்து நாங்கள் செய்து தருவோம். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணியாற்றுவது திமுக கழகம். அதிலே தொண்டர்களாக இருக்கிற நாங்கள் உங்களோடு இருந்து பணியாற்றுவோம் என்று சொல்லி இந்த சிறப்பு வாய்ந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு தம்பி துணை வீரமணி ஊராட்சி மன்ற தலைவர், வில்லிவாக்கம் ஒன்றிய கழக செயலாளர், அதே போன்று ஊராட்சியில் இருக்கிற ஊராட்சி மன்றத்துடைய உறுப்பினர்கள், துணைத் தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு தலைவர், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், வருகை தந்திருக்கிற பொதுமக்கள் அத்தனை பேருக்குமே, குறிப்பாக இந்த ஊராட்சியை சேர்ந்த அத்தனை நிலைகளில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் என்னுடைய இதயமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.